ஓம் ஸ்ரீ பசும்பொன் மயிலாம்பிகை அம்பாள் சமேத ஸ்ரீ தார்கான் சசன பிரசாத் சித்திரசு ஆயுள் ஆரோக்கிய தர்காதிரசு தீர்காயுஷ்ம அமோ பிராத்திரசு தீர்காயுஷ்ம தீர்க்க சுமங்கலி க்ஷேம.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையை ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையை ஏழை அறிவேனோ.
பலதவ பொன்னம்பலத்தவா.
ரவிசங்கர் சாரு, பரமசிவம், நீங்கள்லாம் இருக்கிற வரலும் ஓடுது. அதுக்கு பிறகு எவன் எடுத்து பண்ணுறானோ
வந்து நம்ம முடிஞ்ச வரையும் நம்ம செய்வோம்.
இதெல்லாம் நம்ம பீரியட் ஓடிக்கோங்க. என்ன சொல்லுங்க?
அப்புறம் சாமி வந்து அதுக்கு தக்க சாமியே வந்து எம்பெருமானே அதுக்கு ஆளை உருவாக்கிடுவார். அன்னைக்கு கோயிலை கட்டவங்களுக்கு அதுக்கு ஆளை சாமி உருவாக்கிக்க மாட்டாரான்னு. அதுங்க மாணிக்க வாசகர் வந்து குதிரை வாங்குறதுக்காக வந்து பாடலை கோயிலை கட்டினாரு. அப்போ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, திருவாசகத்தை வந்து ஒவ்வொரு பதியத்தை ஒவ்வொரு பாடலாக வந்து சும்மா ஊரில் அப்படியே போகும்போது அந்தந்த ஊருக்கு போகும்போது பாடியிருக்காரு. இப்போ திருவண்ணாமலை போகும்போது திருவமானியம், திருத்தில்லைக்கு போகும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது பாடியிருக்காரு. கூப்பிட்டு ஒரு இருட்டு அறையில
அதை தனியாக வச்சுக்கோங்க. 35,
எத்தனை போறீங்க?
35.
5 போடுங்க, 40.
இல்லை, அது போட முடியுமா?
போடலாம் போடலாம்.
கொண்டாங்க.
90, 40 போடுங்க போடுங்க.
இங்கே கொண்டாங்க, இங்கே கொண்டாங்க. போட்டாச்சா?
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை 11வது பாடல். கொஞ்சம் எல்லாரும் அடி
நாதத்தை வெளியே விடுங்க. அப்படியே அமைதியா இருக்க, நல்லா சத்தமா சொல்லணும். இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பலன். அப்படியே நின்றுட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை. நல்லா ஒரு 2 நிமிஷம் தான், நல்லா சத்தமா சொல்லுங்க எல்லாருமே. திருச்சிற்றம்பலம் மொய்யார் தடம் பொய்கை மொய்யார் தடம் பொய்கை பொக்கு முகேரண்ண கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி ஐயா வழியடியோ வாழ்ந்தோம் காணாரழல்வோ செய்ய வெண்ணீராடி செல்வ சிறு மருங்க மைய தடங்க மடந்தை மணவாள ஐயானியாட்கொண்டு அருளோ விளையாட்டே உய்வார்கள் உய்யோ வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோ எய்யாமல் காப்பாய். பார்வதி
ரெண்டு கையில வாங்க. இந்தா, அங்க பாரு, அண்ணாவை பாரு. ஓகே வா, ரெண்டு கையில வாங்க. வா. ரைட் ரைட் ரைட், கிளம்பு. போட்டாலும் ரொம்ப பிடிக்காதீங்க, இன்னும் வயசு உங்களுக்கு நிறையா இருக்கு. அப்படியே உங்க அம்மா மாதிரி இருக்கான் அந்த பையன். தம்பி ரெண்டாவது பையனா? அதான் உங்க அம்மா மாதிரியே இருக்கான். அவன் பொங்கல் வாங்கலையா? வா வா வா, இருடா. அங்க பாரு, அங்க பாரு, அண்ணாவை பாரு. ம் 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 இந்தா. ஏய், இப்படி அந்த மாதிரி போ, கொடுத்ததை வாங்கிட்டு போகணும். அவன் இன்னும் இந்த வேற கலர் கேட்பான். எது வருதோ அதை பிடிச்சிட்டு போகணும், சந்தோஷமா போகணும். நல்லா படிக்கணும்டா, புரியுதா? ரெண்டு கை, ரெண்டு கை, ரெண்டு கை, ரெண்டு கை. ஆ, இந்தா. ஏய், வா வா வா. காம். ரெண்டு கை, ரெண்டு கையில வாங்க. ஆ வாங்க, ரெண்டு கையில வாங்க, ரெண்டு கை வாங்க. இருங்க, கூட்டிக்கலாம். ஏய், கையில பிரசாதம் இருக்கா? சரி, வேற கலர். இந்தா.
ஓடு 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 ஓடு.
ரெண்டு கை, ரெண்டு கை, ரெண்டு கை.
இந்தா பாப்பா, இந்தா, இந்தாம்மா, இந்தா இந்தா இந்தா
ஓடு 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 ஓடு.
இந்தாம்மா, இந்தா.
ஹாய்.
அடிகை வா. கோயிலுக்குள்ளே மொழியா இல்லையா?
போன சாமி உள்ள போறது
இந்தா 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 கண்ணு. கோயில் போனீங்களா? வாசினே.
பின்னாடி.
இந்தா
நீ என்ன பண்ற?
சுத்தி வந்தான் கோயிலுக்குள்ள நுழைஞ்சிருக்கான்ல, அதுக்கே.